இத்தனை மைந்தன் தேவனே கரிமுகத்தோனே வரிசையாய் உத்தைக்கும் மன்மதனே உனை துதிக்க திருமணம் செய்யும் திருச்சாமி ரசனையவனாய் அன்புடன் படி பறந்துதிக்கிறேன்.
அரே ஆமா செய்திடுவோம்.
போட்டு போட்டு வெளியே வந்து போட்டுங்க, நான் போயிட்டு வாரேன் அப்படின்னு இந்த வெள்ளி முழுக்காவலம் சேவகுமார்கள் தானே விட்டு வாரே.
சியமலோ
வெள்ளாங்குளத்து வழியாக வந்தாங்க.
சரி தம்பியா
ஏ அண்ணா, தண்ணி வார் எத்தனை தண்ணி இருக்கு வச்சிருக்கிறாங்க?
நேர்ல வேலை போறா அதான் ஷட்டர் போட்டு நிக்குது.
என்ன போட்டு
ஏழு ஷட்டர் போட்டு
அண்ணா இந்த மண்டடமா எடப்பாட்டி மண்டகா மண்டடம் மண்டகம் எங்க என்ன இருக்குது?
பெரிய போறா தம்பி. மண்டலம் மண்டலம் வாங்க அங்க தெரியுமா பாத்தியா?
ஓ அதான் அதான் இருக்குமா? சரி வாங்கன்னு
அது இல்லைன்னா இது இல்ல பாத்துக்கோ.
எடப்பாட்டி மண்டகத்திலே சென்று பொன்னர் வந்து உட்காரக்கூடிய பொன்னான மண்டகம் என்று சொல்லி கட்டி இருக்கிறது, சிம்மாசனம் போட்டிருக்கிறது. நான் நான் ஆனால் வாராங்கன்னு பாத்துக்கிறேன்.
தம்பியா
ஏன்னா என்னை விட நீ பீத்தவன், இந்த மூத்தவன்.
மூத்தவ ஐயோ
நீ ஓலை கல் ஒன்று எடுத்து கொடு, காயத்தை வச்சு கல்லை வச்சு அமுத்திட்டு ஆனால் வந்த சத்தம் போடுறது ஒடியாந்துட மாட்டாங்க. எங்களை பூச்சிக்காரையில அத்திட்டு வருது பாரு.
அண்ணா அங்கேதான் வைக்கணும்னாமா.
ஓ, அங்கேதான்
பாத்திரமா போக ஆள் வந்தா சொல்றேன்.
ஆ ஆ நன்றா
ம் ஓ ஓ சரி வல்லே வல்லே வல்லே
அட ஏன் போகுது
ஒருத்தர வல்ல வைக்கலையா?
வெப்பனா கிட்ட போய் போகாதுன்னு சத்தம் ஒரு பல சத்தம் கொடுக்குறேன்.
நான் ஒருத்தரை காணோம் தான் வைக்க.
நல்லா பாத்துக்க, நான் பக்கம் நான் போய் வைக்கிறேன்.
ம் அண்ணா
வைக்கல.
என்னன்னா நீ கிட்ட போயிட்டு வைக்கல வைக்கலைங்க.
ஐயோ, சத்தம் போட்டால பத்தாயிரம் இங்க வந்துட்டு மாதிரி தெரியுது எனக்கு.
ஏய் எனக்கே உள்ளுக்குள்ள கொலையே நடக்குது.
ஐயோ, நம்ம இப்பவே இங்க அழிஞ்சிட்டா நாளைக்கு இந்த இடத்துல பார்க்க முடியாது பாக்குறேன்.
சரி ஒண்ணு
ஏன் நடக்கிறீங்கன்னா வந்துருவா.
நாளைக்கு நாளைக்கு போயிடலாம் முத்துக்காரம் பழசு.
ஆமா
ஏய் வந்தா நான் சீக்கு போடலண்ணா.
தம்பி, சரி. ஆமா, விவரமா போற சாமி.
போதுமா?
ஐயோ, இல்ல இந்த சீக்கு போல ஆளு கூட்டி தான் இங்க வரு தெரியுமா?
அது காது கேட்காது.
அப்படியா? சரி நீ போ, நான் சீக்கு போடுறேன்.
ஆமா
சீக்கு ஓட்ட ஓடியாந்துருவானே.
தம்பி, வைக்கல.
அண்ணா
இதே
ஏன் வல்ல நான்
யார் வந்தாங்க? யார் வந்தா?
அத வந்தா சீக்கு ஓட்ட அப்ப போடான்னு விட்டுட்டு வைய வராதுக்கு பேருக்கு சீக்கு வரலைன்னா சிக்கி போயிடுவாங்க.
சீக்கு வந்தானே சொல்றேன். காத்தால
அது போட்டு பார்த்துக்கலாம்னு போட்டேன்.
காத்தால வருது பாரு.
ஆமா, அது செவலாய் கண்ணாய் இப்போ எங்க ஆறு நெருப்பில் சுத்து நான் உள்ள போய் படுத்துக்கிறேன். ஆமா
அப்பா வந்து சீக்கு ஓடுறேன்.
சட்டை போட்டு வை.
ஏய் இல்லையா வந்து நான் போறேன், வந்து நான் போறேன். அப்படியே அந்த ஆயிரம் கையில விட்டு விட்டு வெடிமுழக்கு அவர்கள்தானே. எங்கிருந்த மோகம் என்ன கண்ணே மோகம் என்ன மோகம் என்ன ஓட்டம் அது கண்ணே ஓட்டம் அது ஓட்டம் அது மோகம் என்ன மோகம் என்ன அண்ணாரே அண்ணாரை
ஏய்,
அண்ணா, நம்ம நாட்டு என்ன வந்துட்டா நீ ஒண்ணும் பண்ண முடியாது.
அசைக்க முடியாது.
ஆனா இங்க இருந்து போறா போறதே பொய் சொல்லணும்.
என்னன்னு
என்ன கேட்பாங்க?
போனையா பொன்னரை பார்த்தையா,
அப்படின்னு
ஆமா,
ஓலைய கொடுத்தையா அப்படின்னு கேட்பாங்க.
அப்படி சொன்னா நான் கேட்கறதுக்கெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், இல்ல நீ சொல்லு.
சொன்னா சரி,
நான் கேட்கறதுல ஆமாங்கோ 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 ஆமா மட்டும்தான் போடணும்.
ஆமாங்கோ ஆமாங்கோ ஆமாங்கோ. சரி,
ம் ம்
ஏன் குறுக்கி மாதிரிக்கு அங்க வந்து கையா மொழின்னு சொல்லிடுறாங்க.
ம் ம்
நான் சொல்ல மாட்டேன், நீ சொல்லிடுற ஆமாங்கோ போட்டேன்னு.
நீ ஆமாங்கோ போடுறியா
ஆமா ஆமா, போடு போடு.
அப்படின்னு இந்த வெள்ளி முழுக்காவதானே சாவடிக்கு வராரையா.
ஆஹா,
கல் எடுத்தது காயத்தை வச்சு கண்ணை வச்சு அமுத்துறது ஓலை அமுத்துறதெல்லாம் சொல்லக்கூடாது.
சரி,
சொல்லக்கூடாது.
கேட்டா பொண்ணர்கிட்ட கையை கொடுத்தவங்க
கொடுத்தவங்க.
ஆமாங்க,
அவங்க கையை கீழ்மையாக எங்க கையை மேன்மையாக நான் கொடுத்துட்டு வந்துட்டா
ஆமா,
ஆமாங்கோ
உங்க வேற சொன்னதை கிடுக்கிடு நடுக்கிறாங்க
சரி,
ஆமாங்கோ.
அப்படி சொல்லணும்.
ஆ
அப்படின்னு சேவாள் வாராவடை சேவகமாக அரவணைக்குள்ள வந்து இந்த நிகராஜா மந்திரி வந்திருப்பதாக கதை கண்டு அட்டம் வளைஞ்சாரே.
ஆமா, சரி, ஆமா, செய்ய
எங்க போனாங்க ராசாவை?
ஆ சரணம் சரணம் என்று கண்ணே சரணம் என்று
முருகா
திருவளத்தே திருவளத்தே பணியிரமே
அணிரோமே
அன்னோரே
செய்கிறோமே செய்கிறோமே
பணியிரமே பணியுறமே உங்களுக்கு ஆறுமே செய்கிறமே செய்கிறமே.
அணியோமே மதுரை பிரதான சுவாமி அரசே பாலச்சாரணமுங்கா.
ஆஹா, ஏ
ஐயோ சாமி ரங்கா மணி வேலையா
செய்தாருங்க.
அப்பா சேவகர்களே,
எசமானங்களை கும்பிட்டு
அறிவாருங்க.
மேல வந்தது.
நோ.
நான் சொல்வது போல சில்லாக்கு சீட்டு கொண்டு கொடுத்துட்டு வந்தீங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
யார்கிட்ட கொடுத்தீங்க? ஏய், ஆமா ஆமா என்ன ஆமா?
ஆமாங்க ஆமாங்க
ஏய்,
என்ன சொன்னீங்க?
சாமி
உங்களுக்கு நடக்கிறது வேற.
ஐயோ மொன்ன மொன்ன ஐயோ மன்னா, என்ன சொன்னீங்க?
பொண்ணு பொண்ணு கிட்ட கொடுத்தீங்களா? சங்கரையில கொண்டு கொடுத்தீங்களா?
ஆமாங்கோ
ஆமாங்களா? ஏய், ஆமாங்களா?
சொன்னதே வேணும்.
யாரு கிட்ட கொடுத்தீங்க?
ஓலை கொண்டு போனோங்களா? ஓலை கொண்டு போய்
கையில கொடுத்தோம்.
எங்க
ஏய், யாரு கையில கொடுத்தீங்க?
சாமி ஓலை கொண்டு போனோங்களா? அப்புறம் அவனை கேளு.
சாமி சாமி பொண்ணு கையில கொடுத்தவங்க சாமி.
ஏண்டா யார் கையில கொடுத்தீங்க? பொன்னானவர்கள் இல்லையா?
ஆமாங்க ஆமாங்க சாமி.
அப்புறம் தெளிவா சொல்லுங்க. கொடுத்தா சொல்ல மூணு நாள் ஆறு மணிக்குள்ளாக கொண்டு வந்து நம்ம நாட்டுக்குத்தானே கந்தாயை ஜெயந்தியா நிறுவாங்க.
ஆ கண்டிப்பா கொடுத்துட்டோமுங்க. சரிங்க.
வரமாட்டாங்க.
வந்துருவாங்க சாமி. வந்தாலும் வந்தாலும் வராட்டியும் வந்துருவாங்க.
வந்தீங்கன்னா நான் பாத்துக்கிறேன்.
சரிங்க.
நான் சொன்ன பிறகு நீங்க கொடுத்துட்டீங்களா?
ஆமாங்க ஆமாங்க
ஆமா இல்லைங்கிற நீ ஆமாங்கிற ராசிக்கோள்
ஆமாங்க.
ஆறு பிடிச்சி விடுங்க.
பாரு, கழுத்தோட காலம் மேல கட்டி கலை கீழே விட்டாச்சு போடுவேன்.
சாமி
எங்க அதே அடிக்க மாட்டீங்க.
எங்க இருந்து போனவங்களா? அப்புறம் வெள்ளா குழம்புங்க. ஏ வெள்ளா குளத்து வழியா போனவங்களா?
ஓ, கரெக்டா சொல்றீங்களா?
ஆமாங்க
ஆமா.
ஆமா. அப்புறம் கல்லொன்னு எடுத்துப்போங்க.
எதுக்கு
ஏ
ஆமாங்க.
கல்யாணத்துக்கு எடுத்தீங்க?
ஏய் கம்முனு நாய் வந்துருச்சுங்க.
நாய் வந்துச்சா?
ஐயோ
ஆமாங்க. ஏய் நாய் தான் வந்துச்சு.
நான் எங்கடா வந்தது?
கம்முனு
உண்மைக்கு
என்ன புசு புசுன்னு பேசுறீங்க?
சாமி
மனம் மட்டும் வேலைக்கு சொல்லுவாங்க.
மனமுடி சொல்லு.
மனம் மட்டும் மன உயர்ந்ததான் சொல்ல முடியும்.
ஆமா, மனம் மட்டும் மனசா சொல்லுவாங்க வெளிய.
உங்க கிட்ட தவிர்த்து
ஆமா
ஆமாங்க. அப்புறம் கல் எடுத்துவாங்களா? அப்புறம் வந்தா நாய் வந்து இவனே கேளுங்க.
சாமி அந்த நாயோட வந்துச்சுங்களா, கடிக்கிற வந்துருச்சுங்க.
நாயா ஏன்னா அங்கெல்லாம் வெள்ளம் குளத்தே இருக்கு நாய் வந்தது.
ஆமாங்க. அது என்னமோ வந்துருச்சுங்க.
மாசம் புரட்டாசி ஆச்சுங்களா? நல்லா காரோட்டிட்டு தெரியுதுங்க.
காரு
அப்ப கண்ணெடுத்து போட்டு போட்டு போனோமுங்க.
அப்படியா?
ஆமாங்க.
அப்புறம் அந்த வழியா எங்க போனீங்க?
அந்த வழியா அப்ப
இதோட வந்துட்டோங்க.
ஏய் வாங்க
சாமி சாமி தம்பி காய்ச்சல் மாத்தி மாத்தி உலகம் அப்படிங்க.
அதோட திரும்பிட்டீங்களா?
காய்ச்சல் உண்மையானதான் வந்துடுது.
ஏண்டா அதோட திரும்பிட்டீங்களா?
சாமி திரும்பி வரலைங்க.
ஏண்டா குடுக்குறீங்களா?
கொடுத்தவங்க ஐயோ கொடுத்தவங்க
சாமி இல்லைங்க இல்லைங்க.
கொடுத்தவங்க கொடுத்தவங்க கொடுத்தவங்க.
சாமி இந்த சாட்டை இப்படி அடிக்கப்படாதுங்க.
பெரியா
இங்க இருந்து போனவங்க நம்ம ஏகாலியில ரோட்லைங்க குட்டிச்சேவர் இருக்குது பாரு.
சரி, ஆமா,
குட்டிச்சேவராட்டு நாங்க போய் நின்றுட்டோங்க.
குட்டிச்சவரால் நீங்க போய் நினைக்கிறீங்க.
எசமாங்க கலதையாட்டு நின்னாங்க.
அதே கலந்து கட்டிட்டு ஏகாலி விட்டுல
இல்லைங்க.
அந்த வித்தியாசம் கடலை கட்டிக்கு குட்டிச்சேவருக்கு வித்தியாசத்துக்கு நாங்க போய் நின்னவங்க. அப்புறம் போய் நின்னதை உட்கார்ந்துருந்தீங்க. ஏய் யார் அன்னைக்கு? ஏய் யார் அன்னைக்கு?
டேய்
ஏய் உன்னைக்கு
யாரும் கேட்கற இருக்குது. ஏண்டா என்ன யாரா நீ
சாமி அவங்க உங்களை தேடி கேட்பணுங்களா?
ஏடா
அவங்க கேட்டதுங்க. ஆ ஏய் எந்த ஊர்ரா?
ஏடா உன்னைக்கு
அட உள்ளத்தான் எந்த ஊர்ரா?
யாரும் கேட்கற
அது எங்க கேட்ட எசமாங்க. ஐயோ சாமி
ஏண்டா நீங்க பேசுற வளமை அத்தனையுமே என்னை யாரும் கேட்கறாப்புல இருக்குது, ஏன் உட்காந்து கேட்கறாப்புல இருக்குது.
இல்லை அவி அவி கேட்டுருங்க. ஏய் எந்த ஊரா நீங்க?
ஓய்
ஏடா ஏ
எங்க வந்தீங்க?
அப்படின்னு கேட்டாங்களா?
ஏ
நாளைக்கே சொல்லி இருந்தா நடக்காத வேற பொன்னி வளநாடு கிடுகிடுப்பு வந்திருக்கு.
அவ்வளவுதான். நீங்க வந்து அப்புறமுங்க சாமி நாங்க தெஞ்சீவ யாரும் சிவசோழ நாடுன்னு சொல்றவங்க.
ஓ அப்படியா?
சொன்னதை எந்திரிச்சிட்டாங்களா?
பொன்னார் சாமி
உங்க பேர சொன்னத
ஏ
எந்திரிச்சு
எந்திரிச்சு என்ன சமாச்சாரம்?
ஆமா.
ஏய் என்னடா சமாச்சாரம்?
ஏய்
ஏடா உன்னைக்கு ஏடா உன்னைக்கு
ஏண்டா நீங்களே என்ன இந்த போறீங்க எதுக்காக நீங்க பேசுறீங்க?
ஏ
அப்ப அங்க பொன்னர் சங்கர் கொண்ட எப்படி பேசியிருப்பாங்க வரலாற்று?
அப்புறம்
எனக்கு நான் உங்களை தேடி மாட்டேன்.
ஆமாடா.
அப்படி எசமாக எங்களை கேட்டபடி சாமி தெஞ்சீவ யாருவோ சோழ நாட்டுக்கு ஊரை கொண்டாட்டம் ஊரை
ஓட
போற எங்க தொழிலாளி இப்படித்தானே ஊர் மேல கவலைகளை அநியாயமாக பேசி திரியுறாங்க.
அப்படின்னு
அதை கண்டுபிடிச்சவன் நானாத்தான் இருப்பாங்க.
சாமி கொடுத்தவங்க வந்துட்டவங்க.
வந்துட்டீங்களா?
அவைகளையும் கீழ்மையாக எங்களையும் மேல்மையாக கொடுக்க அந்த ஓலையை வாங்கிட்டாங்க. சாப்பிட்டு போலான்னாங்க. வேண்டாம் சாமி, நாங்க சோழ நாடு போய் ஆகணும்னு வந்துட்டோம்.
அப்படியா? அது நம்மளுடைய சோழ நாட்டுக்கே பெருமை.
ஆமா.
அதை கொண்டு வந்து சேர்த்திருவாங்க.
சரி சரி, அப்படின்னா மூணு நாளைக்கு எங்களுக்கு லீவு கொடுத்துருங்க.
பார்க்கலாம் மூணு நாளைக்கு லீவு.
ஆமா
அதான் லீவு சொல்லிதான். ஆமா.
வாண்டா போலாம்னு அண்ணன் தம்பி சிவசோழனுடைய நாட்டில் தானே இப்படி பொய்ய சொன்னாங்க. தரவும் அவருக்கு ஒரு பொய்ய சொல்ற போது சரி வரட்டு ஓலை அனுப்பியாச்சல்ல, அது பிரகாரம் பார்த்து நம்ம முத்திரை அடிச்சிருக்குது.
சரி. ஆ ஆமா. சரி.
அதை பார்த்தா சோழ நாட்டுக்கு வந்து எறிய வேண்டும் அப்படி என்று எண்ணி இருக்கு.
ஆமா. சரி.
அந்த வடநாட்டு சீமையிலே எங்க வட்டத்து பொன்னாரண்ணே மறைமுகத்தை மங்களம் மங்களம் ஐயாருக்கு ஊராருக்கு
ஆமா.
மங்களம் மங்களம்.
அந்தேனக்கு ஆடி பாடி புலவர்க்கும் வந்தார் வந்தார் கதையை வந்திருந்து கேட்பவர்க்கு சூரமங்கா.
மங்களம் மங்களம் யாருக்கு ஊராருக்கு பொங்கிருக்கு.
அங்கா அங்கா. அங்கா.